சேர்ந்து வேர்கள் மூலிகைகள் போட்டு யாகம் பண்ணிக்கிருக்கோம்யா.
இந்த யாகத்தை உங்கள் புத்துக்கோயிலை சேர்ந்த பூசாரிகள் மட்டும்தான் அந்த யாகத்தில் கலந்து கொண்டாங்களா?
அனைத்து மக்களும் கலந்துட்டாங்க. நம்ம புத்துக்கோயிலுடைய அன்னதான குழு சபை உள்ளவங்க அனைத்து பேரும் கலந்துருக்காங்க. அனைத்து மக்களுக்கும் பொருள் கொடுத்து இது வந்து போட விட்டு நம்ம செஞ்சுக்கிருக்கோம். பிரிவினை கிடையாது. அனைத்து மக்களும் என் பிள்ளைங்க தான். அந்த ஒரு மனப்பாக்குவோட மனப்பக்குவத்தோட செஞ்சு இது சிறப்பான யாகம் நடத்தி கொண்டு இருக்கணுங்க.
இந்த யாகம் நடத்துவதற்கு டயம் உண்டு, அது நல்ல நேரம் நல்ல நாள் உண்டு. இன்னைக்கு நடத்துவதற்கான காரணம் என்ன?
இன்னைக்கு என்ன நாளுன்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மாசி மகா அப்படின்றது ஒரு பண்ணிக்கிருக்கோம். இந்த மகத்தில் அனைத்து பேர்த்துக்குமே நல்லது நடக்கணும். இந்த முழு பௌர்ணமி நிலவில் இன்னைக்கு வந்துட்டு 11:40க்கு ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு 12 மணிக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். முழு பௌர்ணமி இன்னைக்கு இருக்குது. ஏன்னா 12 மணி நேரம் ஒரு பொருள் ஒரு மணி எடுத்துக்கிட்டால் 12 மணி நேரம் கழிச்சு இன்னொரு 12. அதனால் இன்னைக்கு 11 மணிக்கு ஆரம்பிச்சிருக்குன்னா 11:40க்கு ஆரம்பிச்சுன்னா இன்னைக்கு இரவு 12 மணின்றது முழு பௌர்ணமி. அந்த யாகம் இன்னைக்கு பண்ணிக்கிருக்கோம். அனைத்து பேர்த்துக்குமே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்குன்றக்க அந்த யாகம் பண்ணுறோங்க. அனைத்து மக்கள் நல்லா இருப்பாங்க.
அதிகமான.